சுக்கு குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு வாணல் எடுத்து ஒரு கடாயில் கொஞ்சமாக மிளகு போட்டு வறுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு வறுத்து எடுத்துக்கலாம். அது எடுத்துட்டதுக்கப்புறமா சீரகம் சேர்த்து அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதுவும் வறுபடிச்சு எடுத்துடலாம். இப்போ கொஞ்சமாக அதே அளவுக்கு துவரம் பருப்பு ஒரே ஒரு ஸ்பூனு அதையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதே வாணலுடைய ஹீட்டே போதும். கொஞ்சமாக சுக்கு தட்டி வச்சுருக்கோம் தேவையான அளவுக்கு. அது கூடவே கொஞ்சோண்டு கடுகு, ரொம்ப கடுகு சேர்க்காதீங்க கசக்கும், லைட்டாக கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே அது கடாயுடைய ஹீட்லேயே அது இதுவாகிடும், போதும், வறுபட்டுடும். அதையும் மாற்றிடலாம். எல்லாம் ஒன்றா எடுத்தாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு சின்ன ஜாரில் இதை முதல்ல கொர கொரப்பாக நல்லா அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி வெங்காயம் போட்டு அரைச்சிக்கலாம். இதை ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி கொர நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நான் வந்து சின்ன சின்ன வெங்காயன்றதால ஒரு அஞ்சு வெங்காயம் எடுத்திருக்கேன், ரெண்டு தக்காளி, ஒரு அஞ்சு பல் பூண்டு எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் அதை நல்லா அரைச்சதுக்கப்புறம் இதை போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். கொஞ்சம் நையாக அரைச்சிட்டோன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும், அதுக்காக தான். கொர கொரப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும், அதுக்காக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவு புளியை ஊற வச்சிடலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு, ரெடி ஆகிடுச்சு. இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். ஃபஸ்ட்டு அதே வாணலில் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதுமே வடகம் போட்டுக்கலாம். நான் வடகம் தான் யூஸ் பண்ணுவேன், நீங்கள் கடுகு உளுந்து யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வடகம் பொரிஞ்சதுமே வெங்காயம் வெட்டி வச்சுருக்க ரெண்டு வெங்காயம் சின் பொடிசாக அதையும் சேர்த்துடலாம். அது வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரட்டும், அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுடலாம். தக்காளி ரெண்டு தக்காளி சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போது தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன், மிளகாத்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் நான். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க.
இதை வந்து கொஞ்சம் லைட்டாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது இதை கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா மிளகாத்தூளுடைய பச்சை வாசனை சீக்கிரமாக போயிடுன்றதுக்காக நம்மளுக்கு ரொம்ப கொதிக்க டைம் எடுக்காது. இது மாதிரி லைட்டாக வதக்கிட்டோன்னா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் இருந்தால் கருகி போயிடும். இப்போ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதியும் அது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிச்சு வரட்டும், பச்சை வாசனை போகட்டும். நான் மிக்சி ஜாரையும் அலசி ஊற்றிட்டேன். இப்போது கொஞ்சம் கொதித்து வந்ததுக்கப்புறமா புளி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ புளியை சேர்த்துட்டு உப்பு கம்மியாக இருந்தால் நீங்கள் செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு மூடி நல்லா கொதித்து வரட்டும். மூடி போட்டு மூடிடலாம். இப்போ நல்லா கொதித்து வரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு விடுங்க. குழம்பு இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ கொத்தமல்லி இலை தூவி ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சூடான சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டிங்கன்னா தொண்டை வலிக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.